Makkal Pechu நேயர்களுக்கு வணக்கம். நான் ராஜா. நேற்றுக்கு நாங்கள் கொடுத்திருந்த குட்டி குட்டியான எட்டு தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கும் அதே போல் ஒரு எட்டு கண்டென்ட்ஸ் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, நிலாவில் இருக்கிற மண் எடுத்து அதிலிருந்து தண்ணியும் ஆக்சிஜனும் அதே போல் எரிபொருளும் தயாரிக்கிறதுக்கான ஒரு மிஷினை டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க யூஎஸில். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் ஒரு மண்ணை எடுத்து அந்த மிஷினுக்குள்ளார இன்புட்டாக போட்டிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு தேவையான தண்ணி வேணுமா இல்லை ஆக்சிஜனாக வேணுமா எரிபொருள் தேவையா அப்படிங்கிறத ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, டைம் இருந்தால் படித்து பாருங்கள். ரெண்டாவதாக நம்ம மெட்ராஸ்காரர் பற்றின ஒரு செய்தி. யார் அந்த P B Balaji? ரெண்டு நாளாக மூணு நாளாக சோஷியல் மீடியாவில் இந்த P B பாலாஜியை பற்றி தான் ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த P B Balaji Madras ஐஐடியில் படிச்சிருக்காரு. அதே போல் கொல்கத்தாவில் உள்ள ஐஐஎம்லேயும் பிஜி டிப்ளமா பண்ணியிருக்காரு. இந்த P B Balaji ரீசெண்டாக தான் டாடா மோட்டார்ஸில் வந்து சேர்ந்தார். இந்த P B Balaji தான் வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவரோட சிஇஓவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் வந்து பதவி ஏற்றுக்க இருக்கார் அப்படிங்கிறது தான் முக்கியமான அப்டேட்டாக இருக்குது. இதோட ஜப்பானில் ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. ஜப்பானில் என்னென்னா நூற்றி பதினாலு வயசு ஒரு பாட்டிமா, அவங்க பேர் என்னென்னா ஷிகிகோ ககாவா. இவங்க வந்து ரீசெண்டாக நடந்த ஜப்பான் டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்லேயும் இந்த ஒலிம்பிக் ஜோதிலாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அந்த ஜோதி ஓட்டத்தில் இவங்களும் பங்கேற்றிருக்காங்க. இந்த வயசுலேயும் இவ்வளோ ஆக்டிவாக எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு காலத்தில் டாக்டராக இருந்தேன், எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோ நடந்தேன் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டி சொல்கிற சீக்ரெட். இந்த நூற்றி பதினாலு வயசு வரைக்கும் வாழ்கிறதுக்கான சீக்ரெட்டாக அந்த பாட்டிமா சொல்கிறது, மூணு வேளையும் கரெக்டாக தவறாமல் சாப்பிட்ருவேன் அப்படிங்கிறது தான் அந்த பாட்டி சொல்லியிருக்கிற முக்கியமான டிப்ஸ். அடுத்து ஐஃபோனுக்கு வருவோம். புது அப்டேட்ஸ் வழக்கமாக எல்லா வருஷமும் ஐஃபோன் செப்டம்பரோட பாதியிலையோ இல்லை செப்டம்பரோட கடைசியிலையோ வரும். ஆனால் இந்த வருஷம் செப்டம்பரில் ஒரு எட்டு ஒன்பதாம் தேதி வாக்குலேயே வரப்போகுது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இந்த வருஷம் ஐஃபோன் செவன்டீனில் மூணு முக்கியமான அப்டேட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் கேமராவோட குவாலிட்டி இன்னும் அதிகமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு மெகா பிக்சலாக வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வருஷமும் நாலு நாலு ஃபோன் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த வருஷமும் நாலு ஃபோன் வரலாம். ப்ளஸ்ங்கிற கேட்டகரி இருக்காது, ஏர் அப்படிங்கிற ஒரு புது கேட்டகரி கொண்டு வர போகிறாங்க. இதோட இன்ஸ்டாகிராமில் ஒரு புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்ஸ்டாவில் என்ன புது மாற்றம் அப்படின்னா, குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இல்லாத பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆயிரம் பேர் கூட பின்தொடராத அந்த அக்கௌண்ட்ஸ் இனிமேல் லைவ் ப்ராட்காஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் மெட்டா போட்டிருக்கிற புது குண்டு. இதே போல் முக்கியமான பிரச்சனையில் ஒன்று பெட்ரோல். எல்லாரும் போய் ஒரு பெட்ரோல் பங்க்ல இ டுவெண்ட்டியா என்ன டைப் ஆஃப் பெட்ரோல் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப யோசிக்க மாட்டோம். ஆனால் இப்போ இ டுவெண்ட்டி அப்படிங்கிறது தான் கடந்த மூணு நாளாக ஓடிக்கிட்டு இருக்கிற முக்கியமான பிரச்சனை அது என்ன இ டுவெண்ட்டின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுறீங்கன்னா எட்நூறு மில்லி வந்து வழக்கமான பெட்ரோல் இருக்கும், இரநூறு மில்லி வந்து உங்களுடைய எத்தனால்னு சொல்லுவாங்க, இரநூறு மில்லி இருக்கும். இதுக்கும் சேர்த்து தான் நம்ம நூற்றி ஒரு ரூபா நூற்றி ரெண்டு ரூபா ஒரு லிட்டர் கொடுத்துட்ருக்கோன்றதை மறந்துடாதீங்க. இந்த எட்நூறு எம்எல்க்கு புது வண்டிகள், குறிப்பாக சொல்லணும்னா பிஎஸ் ஃபோர் பிஎஸ் சிக்ஸ் வகையான வண்டிகள்லாம் அதுக்கு அடாப்ட் ஆகிக்கும். ஏன் இப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல தான் பெட்ரோல் கூட வந்து எத்தனாலை கலக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்து பர்சன்ட் கலந்த எத்தனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபது பர்சன்ட்டாக ஏற்றிருக்காங்க. இந்த இருபது பர்சன்ட் எத்தனால் ஏற்றுனதுனால நிறைய இன்ஜின்கள் வந்து மைலேஜ் கம்மியாக கொடுக்குது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னாடி ஒருத்தர் வண்டி வாங்கியிருக்காரு. அந்த வண்டியோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மைலேஜை குறைக்குது. இன்னும் சரியாக சொல்லணும்னா நிறைய இடங்கள்ல வந்து மெக்கானிக்ஸ் அந்த இன்ஜின்ஸை கழட்டி மாட்டும் போது அந்த இன்ஜினில் துருப்பிடிச்சிருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போடும்போது உண்மையிலே இந்த வண்டி இ டுவெண்ட்டி பெட்ரோலுக்கு ஏற்றது தானா கேட்டுட்டு போடுறது ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு சொல்லி மெக்கானிக்ஸ் சொல்கிறாங்க. இது முக்கியமான அப்டேட். இதோட ஜெர்மனியில் ஒரு முக்கியமான படிமத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த படிமம் எப்படி இருக்குது அப்படின்னா டைனோசர் காலத்து படிமம். என்னப்பா வருஷம் வருஷம் அவங்களும் கட் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப பழைய வருஷம் அத்தனை வருஷம் இத்தனை வருஷம் சொல்லுவீங்க அப்படின்னா உண்மைதான். இதுவும் அது போன்ற ஒரு செய்தி தான். அதில் என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்கன்னா, டைனோசர்ஸ் வாழ்ந்த காலத்தில் வெறும் டைனோசர்ஸ் மட்டும் இல்லை, அது கூடவே கடல்லையே நடக்கக்கூடிய மெரைன் ஒரு பெரிய மான்ஸ்டரையும் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மான்ஸ்டருக்கு வழக்கமாக அந்த ஜுராசிக் பார்க் படத்தில் வர மாதிரி ரொம்ப லென்த்தாக இருக்கிற அந்த டைனோசர்ஸ் மாதிரியே இந்த வகையான கடலில் இருக்கிற மிருகங்கள் நடந்து போயிருக்கு, கடல் மட்டத்தில் அது ஈஸியாக ட்ராவல் பண்ணக்கூடியது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஜெர்மனில் கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு படிமத்தோட அப்டேட். இதோட இந்த கொசுவை வந்து ரொம்ப சாதாரணமாக நினச்சிட முடியாது. நம்ம ஊர் கொசுக்கள்லாம் எல்லா வகையான கொசு மருந்தையும் பார்க்கும். கொசுவத்தி அந்த மெஷின் மேலேயே இருந்து அந்த கொசுவை உட்கார்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். இதே போல தான் இத்தாலியில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு கொசு கடிச்சு பத்து பேர் இது வரைக்கும் செத்து போயிருக்காங்க. என்னப்பா சொல்கிற, கொசு கடிச்சு பத்து பேரானா? உண்மைதான். வெஸ்ட் நைல் வைரஸ் அப்படின்னு ஒரு வைரஸ் இந்த கொசுவோட உடம்புல இருக்குது. இந்த வெஸ்ட் நைல் வைரஸ் யாரெல்லாம் கடிக்குதோ, அதாவது இந்த வைரஸ் இருக்கிற கொசு யாரெல்லாம் கடிக்குதோ அவங்களுக்கு இந்த பாதிப்புகள் தீவிரமாக இருக்குது. மனிதர்களோட மனிதர்கள் இந்த நோய் பரவாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த கொசு சாதாரணமாக நினச்சிட முடியாது. அந்த கொசுக்கள் கடித்ததுனால இத்தாலியில் பத்து பேர் இறந்துருக்காங்க. அந்த பத்து பேருக்கும் ரொம்ப தீவிரமான உடல் பாதிப்பு இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்கு அதிகப்படியான காய்ச்சல் இருந்திருக்கு. எங்கெல்லாம் கொசு கடிச்சதோ அந்த இடத்துல சிவந்து போய் அங்கங்கே தடிப்பு தடிப்பாக வீங்கி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வெஸ்ட் நைல் வைரஸோட அறிகுறி அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இது போன்ற வழக்கமாக இல்லாத முக்கியமான செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த முயற்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். வேறு என்ன மாதிரியான தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.